ரெசிபி ஏற்படுகிறேன். நீங்கள் என்ன ரெசிபி பார்க்குறாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு பட்டாணி மசாலா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பட்டாணி வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு பத்து விசில் விட்டால் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரும். இது தண்ணி வடிகட்டி தண்ணி வச்சுருக்கேன், இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யணும் பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன் நான். ரெண்டு வெங்காயம் இருந்தால் போதுங்க. கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகாய் ரெண்டு, பூண்டு நாலு பல், தக்காளி வந்து ஒரு தக்காளி எடுத்துருக்குறேங்க. எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை, வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கியாச்சுங்க. இதை ஆற விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அடுத்து பார்க்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் அரைச்சாச்சுங்க. அடுத்து பார்க்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயிலே இந்த மசாலாவை நல்லா வணக்கிடலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூனாக அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இது நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ பட்டாணியை சேர்த்துக்கலாம். பட்டாணி வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம்.
பத்து நிமிஷம் ஆகட்டுங்க. நல்லா கொதித்து இந்த பட்டாணியில் மசாலாலாம் இறங்கி நல்லா ரெடி ஆயிரும். இது பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பூரி இருந்தால் உடச்சி சேர்த்துக்குங்க. பூரி வந்து ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட்டாணி வந்து சேர்த்துக்கலாங்க. மேலே கொஞ்சம் பச்சை வெங்காயம் சேர்த்துக்கலாம். மிச்சர் கொஞ்சம், தக்காளி கொஞ்சம், கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி, மேலே கொஞ்சம் வெங்காயம். சூப்பரான ஒரு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.